சனி வக்ர பலன்கள் 2024. வக்ரம் என்பது ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு மாய உணர்வு. உண்மையில் எந்த கிரகமும் பின்னோக்கி நகர்வது இல்லை. சூரியனுக்கு 5, 6, 7, 8 இருக்கும் கிரகங்கள் பின்னோக்கி சுழல்வது போன்ற அமைப்பினால் ஜோதிடத்தில் இதனை வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறார்கள். அந்த வகையில் சனி ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை வக்ரம் அடைகிறார். இந்த சனி வக்ர காலங்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வரப்போகும் நன்மை மற்றும் தீமைகளை பற்றி பார்ப்போம்.
தனுசு ராசிக்கான சனி வக்ரகால பலன்கள். தனுசு ராசிக்கு 2 மற்றும் 3க்கு அதிபதியாகிய சனி மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் வக்ரமடைகிறார். இரண்டாம் வீட்டில் சனி வக்ரமடைவதை காட்டிலும் மூன்றில் வக்ரமடைவது குடும்ப வாழ்க்கையில் குளறுபடிகளை குறைக்கும். பொதுவாக சனி ஒரு மந்த கிரகம் ஆவதால் அது வக்ரமடையும் காலங்களில் அதிக வேகத்துடன் செயல்படும். மூன்றில் அமர்ந்த வக்ர சனி உங்களை அதிக சுறுசுறுப்புடன் செயல்பட தூண்டுவார். சில நேரங்களில் அது கண்மூடித்தனமான வேகமாக கூட அமையும். எனவே எந்த ஒரு காரியத்திலும் விவேகத்துடன் கூடிய வேகத்துடன் செயல்படுவது நல்லது. தனுசு ராசியினருக்கு ராசிநாதன் குரு ஆறில் மறைவதாலும் மற்ற கிரகங்களின் அமர்வு பெரிதாக சாதகமாக இல்லாத நிலையில் இந்த வக்ர சனி பெரிய அளவில் நன்மைகளை செய்துவிட முடியாது. என்றாலும் குடும்ப மற்றும் தனாதிபதியாகிய சனி வக்ரம் பெறுவதால் சிலருக்கு எதிர்பாராத வகையில் திடீர் திருமணம் கைகூடி புதிதாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவர். திருமணமாகி பிரிந்திருந்தவர்கள் அல்லது சண்டை சச்சரவுகளோடு இருந்தவர்கள் என அனைவரும் தற்பொழுது இந்த சனி வக்ரம் பெறும் காலத்தில் பிணக்குகள் தீர்ந்து மீண்டும் சேர்ந்து கொள்வர். மேலும் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வரவேண்டிய தொகை கைக்கு வரும். அடிக்கடி எதிர்பாராத சிறுதூர பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். இளைய சகோதர சகோதரிகள், அண்டை அயலார், அங்காளி பங்காளி உறவுகள் என அனைவரோடும் சுமூக போக்கினை கடைபிடிப்பது நல்லது. அவர்களோடு ஏற்கனவே இருந்த கொடுக்கல் வாங்கல் மற்றும் தீர்க்காத பழைய பிரச்சனைகளை இப்பொழுது தீர்த்து கொள்ளும் காலம். மொபைல் ஃபோன் போன்ற தொலைத்தொடர்பு சாதனங்களை ரிப்பேர் செய்தல் அல்லது மீண்டும் புதுப்பித்துக் கொள்வீர்கள். சிலர் பிள்ளைகளுக்கு புது மொபைல் ஃபோன் வாங்கி பரிசளிப்பீர்கள். மூன்றில் அமர்ந்த வக்ரசனியின் பார்வை ஐந்தில் அமர்ந்து ஆட்சி பெற்ற செவ்வாயின் மேல் விழுவதால் பிள்ளைகளோடு கருத்து வேற்றுமை தோன்றும். அவர்களிடம் கொஞ்சம் கனிவோடு நடந்து கொள்ளுங்கள். அவர்களிடம் வண்டி வாகனங்களை கொடுக்கும்போது சற்று கவனம் தேவை. சிலருக்கு பூர்வீக நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தலை தூக்கும். சிலருக்கு நீண்ட நாளாக செய்ய நினைத்த குலதெய்வ வழிபாடுகள் மற்றும் சடங்குகளை செய்து முடிப்பீர்கள். வக்ரசனியின் சம சப்தம பார்வை பாக்கியஸ்தானத்திற்கு கிடைப்பதால் சிலருக்கு தந்தையோடு கருத்து வேற்றுமை தோன்றும். வயதானவர்களாக இருப்பின் அவரின் உடல் நலனில் அக்கறை அவசியம். குழந்தைக்காக சிகிச்சை எடுப்போர் மற்றும் கர்ப்பிணிகள் சற்று கவனமுடன் இருப்பது நல்லது.
வக்ர சனியின் 10ஆம் பார்வை 12ஆம் இடத்திற்கு விழுகிறது. அங்கு ஏற்கனவே குருவின் சமசப்தம பார்வையும் இருப்பதால் ஏற்கனவே வேலைக்காக வெளியூர், வெளிநாடு போன்றவற்றிற்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இப்பொழுது அந்த பணிகள் முடிவதில் சற்று தாமதம் அல்லது இடையூறுகளுக்கு பிறகு மீண்டும் தொடரும். வேலையில் பணியிட மாற்றம், டிரான்ஸ்ஃபர், ஆன்சைட் போன்றவை எதிர்பார்த்தவர்களுக்கு அதற்கான விஷயங்கள் துரிதப்படும். சிலர் குடும்பத்தினரோடு இன்ப சுற்றுலா செல்ல நினைப்பீர்கள். மொத்தத்தில் தனுசு ராசியினர் இந்த சனி வக்ர காலத்தில் வேகத்தை குறைத்து விவேகத்துடன் செயல்படுவது நல்லது.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்கும் சனி வக்ரகால பலன்கள் தனித்தனியே வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள் மற்றும் பயிற்சிக்கான பலன்கள் அனைத்தும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.